ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் வ்ளாக் போடுறேன். இது ஒரு வாய்ஸ் ஓவராக இருக்கலாம், ஒரிஜினல் ஆடியோ கொஞ்சம் லேட்டாக வரும். என்னோடய கேமரா லாஸ்ட் டைம் ஜனவரியில் ஆக்சிடெண்ட்டில் கேமரா ஃபுல்லாக ப்ரோக்கன் ஆகிடுச்சு. இப்போ த்ரீ சிக்ஸ்டி கேமராவில் தான் இந்த ஒரு வீடியோவும் எடுத்திருக்கேன். இந்த போகிற வழி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஒரு வழிங்கிறது நங்கவழி டு மேட்டூர் வழி. இந்த வழியில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த த்ரீ சிக்ஸ்டி வீடியோஸ் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதில் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி ஒரு சில ஷார்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இப்போதைக்கு நம்ம ஒட்டுப்பள்ளத்துக்கிட்டு வந்திருக்கோம். லட்சுமிலாஸ் பஸ்ஸு போகுது கிராஸ் பண்ணி. இந்த ஏரியாவில் இருக்க அந்த தென்னை மரங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ஹைட்டில் எல்லாத்தையும் இந்த ஒரு கேமரா வந்து கண்ணில் பார்க்குறத விட த்ரீ சிக்ஸ்டியாக கவர் பண்ணும்போது இந்த அழகான காட்சிகள் நிறையவே தெரியுது. இந்த ரயில்வே கிராஸ் இதையும் கிராஸ் பண்ணி அப்படியே நம்ம வந்துட்டுருக்கோம். இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணும் போதும் நம்ம ஊரில் இருக்கிற நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸஸும் கிராஸ் பண்ணும். நம்ம ஊரில் பிடிச்ச கவர்மெண்ட் பஸ் நம்பர் என்னங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறமும் இன்னும் நிறைய பஸ்ஸுகள் கிராஸ் பண்ணும். இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கிறோன்னா கீரைக்காரனூர் போயிட்டுருக்கோம். எதுக்காக போகிறோன்னா மீன் வாங்கலான்னு தாங்க போயிட்டுருக்கோம். அதுக்கான vlog தான் இது. என்னடா இவ்வளோ நேரம் கதை கதையாக அடிச்சுட்டு இப்போ வந்து சொல்கிறேன் அப்படின்னு. ஆமாங்க, கீரைக்காரனூர் போனால் அங்கே நம்ம உயிரோடு இருக்கிற மீன் வாங்கிட்டு வரலாம், அதுவும் கம்மி விலையில் அப்படிங்கிறதுக்காக தான் நானே போய் செக் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அது ஒரு விலாகாகவும் எடுத்து உங்களுக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இப்போ நம்ம குஞ்சாண்டியூர் வந்துட்டோம். குஞ்சாண்டியூர்லேருந்து நம்ம ராமன் நகர் ரோட்டில் இப்போ போயிட்டுருக்கோம். ராமன் நகர் ரோட்லேருந்து அப்படியே கூனாண்டியூர் வழி பிரியும். அப்படியே மேட்டில் கூனாண்டியூர் ரோட்டு. அந்த ரோட்டில் போனால் ரெண்டு கம்பெனிகளுக்கும் காம்பவுண்ட் போட்டிருப்பாங்க. அது சென்டரில் ஒரு ரோடு போகுது பாருங்கள். அப்பா சொல்ல வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருந்தது உண்மையால். அதை தாண்டிட்டு கீழே ஒரு வழி பிரியும். அங்கேயும் வந்து நம்ம காவிரி ஆற்று ஓரத்தில் போய் பார்க்கலாம். ரிட்டன் வந்துட்டு வீரனூர் வழியாக வந்தப்போ கீரைக்காரனூர் பக்கத்தில் வந்துட்டு அங்கே ஒரு முனியப்பன் கோயில் ஒன்று இருந்ததுங்க. அப்படியே ரெண்டு பக்கமும் போர் வீரர்கள் நின்றுட்டு இருந்த மாதிரி படையெடுத்து நின்று அவ்வளோ நெருகலான நிறைய வந்து சாமிகள் சிலைகள் இருந்தது. அதையும் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே கீரைக்காரனூர் வந்து ஆற்றுக்கு போகிற வழிக்கு பக்கம் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு இங்கே கேட்டப்போ இந்த வழியாக போங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயிலுக்கிட்ட நின்று வழி கேட்டோம். அப்படியே அங்கேருந்து நம்ம இப்போ ஆற்றுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோங்க. போகிற வழி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஆனால் பேர் போகலே மீன் வாங்கிட்டு நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வர வழியிலையும் நிறைய பேர் மீன் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு இடம்தான் வெங்கட் அப்படிங்கிற ஒரு மீன் வியாபாரிக்கிட்ட தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அவர் தான் வந்து இங்கே எல்லாத்தையும் மீன் சப்ளை டெலிவரி கொடுக்குறது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து வேறு ஸ்டேட்டுக்கும் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. ரெண்டு வேன்ஸில் இருக்குது. இங்கேருந்து மீன் போயிட்டுருக்கு, சப்ளை ஆகுது. இதை அப்புறமேட்டு வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கலான்னு ஆற்றுக்குள்ளே இறங்கலாம் அப்படின்னு நாங்கள் இப்போ பைக் எடுத்துக்கிட்டு ஆற்றுக்குள்ளே இறங்கிட்டுருக்கோம். போகிற வழிகளில் நிறைய கிணறுகள் இருந்தது. கொஞ்சம் நெஞ்செல்லாம் நிறைய கிணறுகள் இருந்தது.
அந்த கிணறுகள்லாம் பார்த்தா அங்கங்கே வெட்டி வச்சுருந்தாங்க. இங்கே விவசாயம் எதுக்காக அந்த கிணறு வந்து ஆற்றோரத்தில் வெட்டி வச்சுருக்காங்கன்னா, ஆறு நிரம்பும் போது தண்ணி நிறைய அதை நம்பி வழியும் போது கிணத்துல தண்ணி இருக்கும், அது பக்கத்துலேயே விவசாயம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே அந்த கிணறுகளை நிறைய நிரப்பி வச்சுருக்காங்க. இது சுற்றி பார்க்கும்போது இது வந்து நான் வந்து இப்போ ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு. பட் ஆனால் இப்போ வந்து மேட்ரு இது பிஃபோர் வீடியோ, கிட்டத்தட்ட தண்ணி வரத்துக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு முன்னாடி இந்த வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ படு பயங்கரமாக தண்ணி போயிட்டுருக்கு மேட்டூர் ஆற்றுல. ஆற்று ஓரத்தில் இப்போ இருக்கும்.
அவர் மீனை பிடிச்சி பிச்சு பிச்சு செத்த மீனை சாப்பிட்டுட்டு இருக்குது போல. அது வரைக்கும் அந்த இது கட்டி வைக்கிறான் பாரு பரிசலுக்கு. இதில் மாற்றிக்க வேணாம், ரொம்ப கச கசன்னு காலை இறங்கி போயிடும்.
ம்.
தலைவர் ஏதாவது லைவாக மீன் பிடிக்கிறாரா பிடிச்சி காட்டுறாருன்னு பார்ப்போம்.
இது பாரச்சந்தில் இருக்கிற மீன்லாம் பிடிச்சிட்டு தான் இருக்கிறாட்டுங்குது.
நான் தான்
எல்லாம் இறங்கி போச்சு.
பார்த்து அதான் சொல்கிறேன். என்ன வலை விட்றீங்களா,
தூண்டி போடுறேன்.
தூண்டி போடுறீங்களா?
ம்
அது என்னண்ணா தலையில இதா?
அது கண்ணு உள்ளே பார்க்குறதுக்கு,
ம் கண்ணாடி.
கண்ணில் தண்ணி வந்து அதுக்கு கண்ணில் தண்ணி பிடிச்சுன்னா தெரியாதுல்ல, அதுக்கு போட்டுக்கிட்டோம்னா கண்ணுக்கு தண்ணி போகாது.
ம் ம். அதுல இருந்து நீங்க ஆத்துக்குள்ள இருந்தே போட்டு மீன் பிடிச்சிக்குவீங்களா?
கல் வங்கல விட்டு பார்க்கறது ஆறாளுக்கு
சரி சரி.
ஆறாள் தானே.
ம் ஆறாளாண்ணா
ம்
பிடிச்சிருக்கிறீங்களா?
அவர் மூணு பிடிக்கும் டயரு
ம்.
ம்
எடுங்க எடுங்க.
ம்.
இங்கே பாரு, சரி
அது மீனை நல்லா எடுத்து விடுறேன்.
தூண்டி போட்டு பிச்சிருக்கா பிச்சதா அது
ம். ஏன்னா மீன் இறந்துருச்சு அடங்கிது.
ம்
எவ்வளோ பெருசு இருக்கு வருது தாராளா?
ம் ம். இதுதான் ஆறாவது மீன்.
தண்ணியிலே விட்டுறாத, போட்டால் அதை எடுக்க முடியாது, கிணறு.
ஆ அது தெரியும்.
இங்கே கிணறாண்ணா?
ம்
இந்த உள்ள விட்டுமலை இதுவும் பெருசாக இருக்குது.
ஆமாம்.
மீன் இல்லை.
கல் வங்கல் விட்டோம்னாக்கா அதுக்குள்ளே இருக்கும்.
ம் ம்.
இருந்ததுனாக்கா எடுத்துக்கும்.
சரி சரி. நீங்கள் எடுக்கும்போது அப்படியே கையை வச்சு பிடிச்சிக்குவீங்களா?
ம்.
ஏன்னா பரிசல்லாம் வலை விட்டுட்டு இருக்காங்கல்ல, எல்லாம் மீன் பிடிச்சிட்டாங்களா இல்லை நம்ம பிடிச்சிட்டு இருக்காங்களா?
ஆமாம். குஞ்சு வெட்டி போட்டு அடிக்கிறாங்க.
சரி.
குஞ்சு ஆயிரம் குஞ்சு
இப்போ எவ்வளோ நேரம்ண்ணா பிடிச்சிட்டு இருப்பாங்க?
வந்துடுவாங்க. இன்னும் ஒரு அரை அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க மேலே.
சரி சரி. அவங்ககிட்ட மீன்லாம் கிடைக்குங்களா?
தெருவில் இருந்தாலும் இருக்கும்.
இல்லைங்களா? பாறைலாம் அதிகமாக கிடைக்கிறது இல்லையாண்ணா?
லைட்டாக வந்து போயிட்டு கிட்ட போய் கேப் இருக்குது.
இங்கேருந்து அவர் அந்த பெரியவர்கிட்டேருந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கருவாடு வேணும்னாலும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவாடு நீங்கள் வாங்கிக்கலாம்.
இல்லை ஊசி முள்ளு தான் அது பேர் பொறிப்பாங்கல்ல. கொஞ்சம் பேர் விடுதாங்க.
அதுக்கப்புறம் அங்கேயும் நிறைய கிணறுகள்லாம் அந்த சுற்றி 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 சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு மீனை பொறுத்தாமையும் கிலோ நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்லா மீன் உயிரோடு இருக்கிற மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கணுன்னா இங்கே கீரைக்காரனூர் வந்துட்டு இந்த அண்ணா வெங்கட் அண்ணாக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்ன வகையான மீன் இருக்குன்னு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நாங்கள் மூணு பேர் வந்திருந்தோம். மூணு பேரும் ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோவுக்கு மேலே வந்து மீன் வாங்கிட்டு வெட்டி வாங்கிட்டு இங்கேருந்து இப்போ கிளம்பிட்டோம். அவரோட காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், வேணும்னா ஃபோன் பண்ணி பேசி மீன் வாங்கிக்கோங்க. நேரிலையும் போய் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸுக்கு உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. பாய்.
Oh. Oh.